ஹலோ ஆல், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நல்ல ஹெல்தி அண்ட் டேஸ்டான முருங்கைக்கீரை ரசங்க. ரொம்ப சிம்பிளாக பருப்பு எதுவும் சேர்க்காம ரொம்ப குயிக்காக நல்லா டேஸ்டான முறையில் இந்த அருமையான முருங்கைக்கீரை ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை ரசம் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. ஒரு பேனில் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை இது மாதிரி ஒன்று ரெண்டுமா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பத்து பூண்டு இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து லைட்டாக வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு பெரிய சைஸ் தக்காளியில் ஒன்றை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ்னால் ரெண்டு தக்காளி அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. உப்பு சேர்க்கறதுனால சீக்கிரமாக பார்த்திங்கன்னா வதங்கி வரும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போன பிறகு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது ரசமாக வைக்கிறதுனால நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா தான் இருக்கும். இவங்களை அப்படியே க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வேக வச்சிடலாங்க. அந்த கேப்பில் ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரசம் நல்லாவே கொதித்து வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தக்காளி வதங்கும் போது சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து கொதிக்க விடலாங்க. இப்போ நல்லாவே கொதிச்சிடுச்சு. ஆல்ரெடி நம்ம வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையை வந்து இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கலாங்க. கீரையை சேர்த்த பிறகு வந்து ரொம்ப நேரத்துக்கு கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரு கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணிடலாம். கீரை மேலே இது மாதிரி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளிக்கிறதுனால கீரையோட நிறம் மாறாமல் பச்சை கலராகவே இருக்குங்க. கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு கொதி வந்ததும் கீரையை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த முருங்கைக்கீரை ரசத்துக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், நாலு வரமிளகாய், ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இந்த ரசத்தை கூட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா கம கமன்னு சூப்பரான நம்மளோட முருங்கைக்கீரை ரசம் ரெடி ஆகிட்டு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். பருப்பெல்லாம் வேக வச்சு செய்யணுங்கிற அந்த அவசியம்னா கிடையாது. டக்குன்னு நம்ம இந்த ரசத்தை ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது, அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.